Gobichettipalayam அருகே உள்ள அழுக்குழி பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட ஐயப்பன் மற்றும் கணபதி திருக்கோவிலின் குடமுழுக்கு விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே அழுக்குழி தேவேந்திர நகரில் அமைந்துள்ள பாபா திருக்கோயில் வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டு வந்த கணினி மூல கணபதி மற்றும் ஐயப்பன் ஆகிய இரண்டு திருக்கோயில்களின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்து ஆலயத்தினை பக்தர்களுக்கு அர்ப்பணிக்கும் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. பாபா திருக்கோவிலின் நிறுவனர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த குடமுழுக்கு விழாவில் கோபி சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்த பின் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருக்கோவிலின் நிர்வாகிகள் அருள் பிரசாத், லட்சுமி நாராயணி, சௌந்தரிய லட்சுமி, வெங்கடேஷ், கோவில் அர்ச்சகர் ராஜகணேஷ் மற்றும் கோபி ஒன்றிய செயலாளர் குறிஞ்சிநாதன், அழுக்குழி ஊராட்சி மன்ற தலைவர் இந்துமதி பாண்டு உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.